மனிதநேய ஜனநாயக கட்சி ஆறாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் கொடியேற்று விழா நகர பொதுக்குழு கூட்டம் இன்று கரம்பக்குடி உள் கடை வீதியில் நடைபெற்றது. மனிதநேய ஜனநாயக கட்சி ஆறாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் கொடியேற்று விழா நகர பொதுக்குழு கூட்டம் மனிதநேய ஜனநாயக கட்சி அலுவலகத்தில் பொதுக்குழு நகர செயலாளர் ஆசை அப்துல்லா தலைமையில் இன்று கரம்பக்குடி உள்கடை வீதி மனிதநேய ஜனநாயக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒன்றிய நகர பொருளாளர் மற்றும் அக்கட்சி உறுப்பினர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அக்கட்சியின் உறுப்பினர்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்பட்டன. முகமது மன்சூர் தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட செயலாளர் அப்துல் ஹக்கீம், கரம்பக்குடி நகர இளைஞரணி செயலாளர் தொழிற்சங்க நகர துணை செயலாளர் அம்மன் ராமசாமி, அக்கட்சியின் சிறப்பு விருந்தினராக மாவட்ட செயலாளர் முகமது ஜான் விழாவில் பங்கேற்று சிறப்பித்தனர். விழாவில் பங்கேற்ற மாவட்ட செயலாளருக்கு பொன்னாடை போர்த்தி அக்கட்சி நிர்வாகிகள், பொருளாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் வரவேற்றனர்.
மாவட்ட செயலாளர் ஆல் ரவுண்டில் இருப்பார். நீ வந்து இந்த கூட்டத்துக்கு வந்து நம்ம கட்சிக்குன்னு ஒரு தனி மரியாதையும் ஒரு அந்தஸ்தும் அனைத்து ஒரு நம்மளை அதாவது எதிரணியா இருக்கக்கூடிய ஒரு பாரதிய ஜனதா கட்சி கூட நேசிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய பயணங்கள் போய்கிட்டு. இந்த வகையில இந்தியா இந்த ஆறாம் ஆண்டு கொடியேற்று விழா மற்றும் பொதுக்குழு நிகழ்விற்கு ஜனநாயக கட்சி ஒரு துரோகத்தின் ஒரு துரோகத்தின் விளைவாக உருவான கட்சி தான் மனிதநேய ஜனநாயக கட்சி. ஒரு குறுகிய சிந்த நபர்களோடு கும்பகோணத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கூடிய செயற்குழுவில் புதிய கட்சி தொடங்குவதாக முடிவு செய்யப்பட்டு மனிதநேய ஜனநாயக கட்சி என்று பெயரிடப்பட்டு அன்றைய தினமே ஐயம்பேட்டையில் மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
சொல்லுவாங்க. அந்த ஜவான் கடை மேலே இருக்கான், அப்படியே வாங்க. எங்கே வந்துருக்கு?
அந்த பொதுக்கூட்டமே நமக்கு ஒரு வெற்றியை தந்தது. காரணம் என்னவென்றால் இறைவனுடைய அருளும் துணையும் நமக்கு நிறைந்து கிடைத்ததினால் அப்படி ஒரு வெற்றி கிடைத்தது. மனிதர்கள் வந்து நம்ம வந்து முயற்சி தான் செய்யலாம், அதனுடைய வெற்றியை வந்து இறைவன் தான் நமக்கு தரணும். அந்த வெற்றியை நிச்சயமா இறைவன் நமக்கு தந்தான். அன்று தொடங்கப்பட்ட அந்த மனிதநேய ஜனநாயக கட்சி சரியாக இருபத்தி தொடங்கிய இருபத்தி ஏழாம் நாள் சென்னையில மிக பிரம்மாண்டமான ஒரு மாநில மாநாடை நடத்தினோம்.